தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருமே கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு உள்ளே வந்தோடனே பயங்கரமாக அழறாங்க. அம்மா உன்னை விட்டு நான் பிரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தோளில் சாஞ்சி பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. பாத்தியா எப்படி ஒரு பாசனம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல அவங்களுக்காச்சு எதனா ஒரு கஷ்டம்னா போகிறதுக்கு அம்மா வீடு இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கும் அது கூட இல்லை, இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே இருக்கவங்க எல்லாரையுமே உன் கைக்குள்ளே போட்டுக்கணும், புரியுதா? முக்கியமாக அந்த குழலி நீ கைக்குள்ளே போட்டுக்கிட்டா தான் இங்கே நல்லா வாழ முடியும். சீக்கிரமாக ஒரு பேரனும் பெத்தியே எனக்கு பெற்று கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சீக்கிரமாக பெற்று கொடுக்க முடியும், எப்படியா இருந்தாலும் வெயிட் பண்ணணும்ல, டைம் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடய மீனா பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி நீ பார்த்துக்கோ சரியா, உன் வாழ்க்கை உன் கையில், நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அதை மனசில் வச்சுக்கோ, புரியுதா? இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காத, உன் வாழ்க்கையை எப்படி காப்பாற்றிக்கணும்னு உனக்கு தான் தெரியணும், இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா ராஜி எல்லாருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. அப்போ கதிர் கார் ஓட்டிகிட்டே இருக்காரு. சரிக்கா நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக பின்னாடி உட்காரணும்? அப்போ டிரைவர் மாதிரி கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணுவான், நீ வந்து முன்னாடி சீட்டில் போய் உட்காரு போ, நான் பின்னாடி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரின்னு ராஜி போயிட்டு முன்னாடி உட்காராங்க. அப்படியே கதிர் பார்க்குறாரு, ரொம்ப பாசமாக பார்க்குறாரு. ராஜியும் அப்படியே பார்க்குறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமாக சிரிச்சிட்டே வராங்க. கோமதி பழனியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, முதலிரவுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா, நாங்கள் பார்த்துக்குறோம், நானும் கதிர் எல்லாருமே இருக்கோம், போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாமே சூப்பராக ரூம்லாம் டெக்கரேஷன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க போகிறாங்க. பழனி கதிர் எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து ரூமெல்லாம் சூப்பராக அழகாக டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பெட்டு மேலே அப்படியே ஹார்ட்லாம் போட்டுட்டு சரவணன் எஸ் போடுறாங்க. அதே மாதிரி தமிழ் சொல்லிட்டு டீ போடுறாங்க. ரெண்டுமே போடுறாங்க. போட்டுட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. அப்பா என்னால் முடியல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து போகிறாரு. அப்படியே வராங்க ராஜி. வந்த உடனே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. கதிர் ஒரு ஓரமாக நிற்கிறாரு. ஐ இந்த டெக்கரேஷன் அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்டாங்க. அப்படியே பூ கலைஞ்சிடுச்சு. என்ன பூ கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. சரி நாம ரெண்டு பேரும் அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து மறுபடியும் அதை டெக்கரேஷன் பண்ணுறாங்க. அப்படியே தலை இடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து வராங்க. வந்துட்டு பார்க்குறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே, ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க. கதிரும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. சரி சரி எல்லாரும் அங்கேருந்து போயிட்டாங்க. என்னங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கூப்பிடுறாங்க. என்னங்க உண்மையிலேயே இந்த ஃபர்ஸ்ட் நைட்டு ரூம் சூப்பராக இருக்குல்லங்க, அழகாக இருக்குங்க, இங்கே நம்ம கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு டான்ஸ்லாம் ஆடலாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் யாராவது பார்த்தா ஏதாவது நினைக்க போகிறாங்க, வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்னங்க கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. இதை வெளியே இருந்து அப்படியே கோமதி பார்க்குறாங்க. என்னம்மா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லாதத்த, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சரிம்மா சரிம்மா, நான் ஒன்றும் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெக்கப்படுறாங்க மீனா.
செந்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வராங்க. வெளியே வந்தவொடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன இது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பழனியும் சொல்கிறாரு, அங்கே முதலிரவு ரூம் ரெடி பண்ணது ஒருத்தவங்களுக்கு, ஆனால் மற்ற ரெண்டு ஜோடியும் போயிட்டு உள்ள ரொமான்ஸ் வேறு பண்ணிகிட்ருக்கு. எனக்கு தான் எதுவுமே இல்லை, நான் மட்டும் தனியாக இருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. டேய் எல்லாம் நடக்கும்போது நடக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. எப்போக்கா வயசான ஒன்றுவா, எனக்கு வயசே ஆகிடும் போல இருக்குது, இன்னும் கூட எனக்கு எதுவுமே என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக அம்மா எல்லாரும் பார்த்து உனக்கு ஒரு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்க சொல்கிறாங்க, ராஜி மீனா ரெண்டு பேருமே ஓடி தானே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் தம்பி பொண்டாட்டியை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசுறீங்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலி பயங்கரமாக சண்டை போடுறாங்க வந்தவங்க கிட்ட. அவங்க அப்படியே பார்க்குறாங்க, என்ன இப்படி பேசுகிறேன்? ஆமாம் அப்படி தான் பேசுகிறேன், எதுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறீங்க?